ராஜதந்திரமா அவர் மூவ் பண்ணிருக்காருன்னு சொல்லலாமா?
பாலிட் வணக்கம் ஜெய்.
நேற்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சீமான் சந்திச்சிருக்காரு. இது ஒரு ராஜதந்திரம்னு பார்க்கலாமா? சீமான் ராஜதந்திரமா அவர் மூவ் பண்ணிருக்காருன்னு சொல்லலாமா?
பாலிடிக்ஸில் ஒவ்வொரு மூவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்மளே தொடர்ந்து சீமான்ட்ட சீமான் அவர்களை நோக்கி சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, வெறும் கொள்கை கொள்கை கொள்கைன்னு மட்டும் நீங்கள் பேசுறது முக்கியம் இல்லை, கொள்கையோட யுக்தியும் உங்களுக்கு முக்கியம். நீங்கள் தேர்தல் சார்ந்த யுக்திகளையும் நீங்கள் முன்னெடுக்கணுங்கிறத நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து அவர் ரஜினிகாந்தை போய் சந்தித்தது ஒரு தேர்தல் யுக்தியாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். என்ன காரணம்னா, இன்னைக்கு ரஜினி வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து காக்கா கதை சொன்னார். அந்த காக்கா கதை சொன்னதுலேருந்து விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் பயங்கரமான ஒரு சோசியல் மீடியா வார்த்தை போர்கள் வந்து நிறையா நடந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து ஒரு கலாநிதி மாறன் அவர்கள் கூட சூப்பர் ஸ்டார்னா யாரு, யாரு வந்து எப்போ வந்து சூப்பர் ஸ்டார்னு அவங்கள வந்து கிளைம் பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு வந்து கலாநிதி மாறனே ஓப்பனாக ஒரு ஸ்டேஜில் நின்று அனௌன்ஸ் பண்ணுற அளவுக்கு அந்த பிரச்சனை வந்து ஒரு பூதாகரமாக முன்னெடுத்து போச்சு. அதுல இருந்தே வந்து ரஜினி ரசிகர்களும் விஜய் ரசிகர்களுக்கும் உள்ளார வந்து ஒரு டக் ஆஃப் வார் இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பட் அதுக்கப்புறம் வந்து விஜய் அவர்களும் வந்து ஒரு அப்பா உட்கார்ந்த சீட்ல நம்ம உட்காந்து பார்க்கணும்னு தோணல, அப்பா வாட்சை நம்ம கட்டி பார்க்கணும்னு தோணும்ல, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு வார்த்தையில பேசியும் அதை வந்து ப்ராப்ளத்தை வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணார், அதுல தப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இப்போ சமீபமா தமிழ்நாடு நாள் கொண்டாடப்பட்ட அந்த ஒன்னாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சீமானுடைய ஒரு எதிர்ப்பு அரசியல்ங்கிறது வந்து விஜயை நோக்கி திரும்பி இருக்கு. அதாவது இந்த கடந்த பதினைந்து ஆண்டு காலமா சீமானுடைய அரசியல் எதுவா இருந்துச்சுனாக்கா திமுகவினுடைய பலத்த எதிர்ப்பு. அதாவது அவர் வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்துன்னா கூட அதிமுகவையும் அவர் எதிர்க்கிறாருன்னா கூட ஒரு அதிதீவிர எதிர்ப்பு யாரை நோக்கி இருக்கும்னா திமுகவை நோக்கி தான் இருக்கும். அப்படிப்பட்ட சீமானையே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு மடைமாற்றம் பண்ணி அவருக்கு விஜய் தான் வந்து ஒரு எதிரிங்கிற மாதிரி கொண்டு போய் இன்னைக்கு களத்தை கட்டமைச்சு அப்போ வந்து இன்னைக்கு கடந்த ஒரு பதினைந்து நாட்களா சீமானுடைய ஒரு திமுகவினுடைய எதிர்ப்பு பேச்சுங்கிறத எந்த இடத்துலையுமே பெரிய அளவுக்கு நம்மளால பார்க்க முடியாம போயிடுச்சு. அவர் போற பக்கம் பூரா பேசுற இடத்துல பூராமே வந்து ஒரு விஜயை தாக்கி பேசுற அளவுக்கு நான் என்ன பாக்குறேன்னா, அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய யாரோ வந்து ஒரு தவறுதலான ஒரு ஆலோசனையை கொடுத்துருப்பாங்களோன்னு தோணுது. என்னன்னா, விஜய் வந்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு, அப்ப இன்னைக்கு வந்து நீங்க விஜயை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க விஜய் எதிர்ப்பு பண்ணும்போது அவருடைய வாக்கை நீங்க எடுக்கலாங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. எது தப்பு ரைட்டுங்க, அதுதான் சொல்ல வரேன்.
ஆனா அது ஒர்க் ஆகுமா சார்?
இது என்னைய பார்வையில பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான ஸ்ட்ராட்டஜி. கொடுத்தவங்க அவங்க எந்த பார்வையில பார்த்தாங்கன்னு தெரியல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து எதிர்ப்பு வந்து டிஎம்கே தான் எதிர்ப்பு, ஆண்ட கட்சிகள் ஆளுகின்ற கட்சிகளை தான் எதிர்ப்பு, அவங்களோட கூட்டணி கூட வைக்க முடியாத அளவுக்கு ஊழல் கரை படிந்தவர்கள் தான் நீங்க பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க.
பிப்ரவரி மாசத்துல கட்சி ஆரம்பிச்சு அக்டோபர்ல கொள்கை விளக்கம் நடத்தின விஜயும் அதே தான் சொல்றாரு. திமுக வந்து கரப்ஷன் கபடதாரிகள், இவங்க வந்து பிஜேபி கூட வந்து ஒரு மதவாதம் பண்றாங்கன்னா பிஜேபின்னு பேரை சொல்லல, பட் அதை அவர் தான் மீன் பண்றாரு. அவங்கள கூட அடையாளம் காண முடியுது, ஆனா இவங்களை வந்து அடையாளமே பார்க்க முடியல, முகமூடி போட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இவங்க யாருன்னு இவங்களுடைய ஒரிஜினல் முகம் இன்னைக்கு வரைக்கும் தெரியலங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு காட்டமான, அதாவது சீமான் கூட எவ்வளவோ விமர்சனங்களை வந்து திமுக மேல வச்சிருக்காரு. ஆனா விஜய் வச்ச இந்த ஒரு முகமூடிங்கிற ஒரு விமர்சனம் வந்து யாருமே வைக்கல இன்னைக்கு வரைக்கும் தேதியில். அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான காட்டமான விமர்சனம் வச்சார். அப்போ உங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு புதிய எதிரியா இருக்கிறவங்க, ஆண்டுட்டு இருக்கிறவங்களும் ஏற்கனவே ஆண்டவங்க தான். அவங்க கிட்ட இருந்து தான் நீங்க நாட்டை வந்து நம்ம பார்க்கணும், எடுத்து கொண்டாந்து மக்களுக்கு நல்ல அரசியல் கொடுக்கணும்னு ரெண்டு பேருமே வரீங்க. அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் வந்து ஒரு திசை திருப்பப்பட்டோ இல்லை மடைமாற்றப்பட்டோ அது யாருனாலும் நமக்கு தெரியல. அப்ப அது வந்து இன்னைக்கு அந்த எதிர்ப்பு பூரா இன்னைக்கு திமுகவை நோக்கி போக வேண்டிய எதிர்ப்பு விஜயை நோக்கி போகுதுங்கிறது வந்து யாரோ கொடுத்த ஸ்ட்ராட்டஜினால அது பண்றாரு. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் அது தவறான ஸ்ட்ராட்டஜி. அது வந்து அவருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை தான் கிரியேட் பண்ணுங்கிறது என்னுடைய பார்வை. இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து இன்னைக்கு ஏற்கனவே ஒரு ரஜினிக்கும் விஜய்க்கும் போன அந்த ஒரு அண்டர் கரண்ட்ல அவர் அந்த ரஜினியை பார்த்துட்டு வந்து பேட்டி கேட்கும் போதே கூட சொல்றாரு, இப்ப போய் பார்த்துட்டு வந்தது ஏதோ அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமா அப்படிதான் நினைக்கணும், இதுவும் ஒரு அரசியல் தான் அப்படிங்கிறார். அப்ப அதை தெரிஞ்சே தான் அவர் யதார்த்தமா பண்றார். காரணம் என்னன்னா, இன்னைக்கு ரஜினியை வந்து இன்னைக்கு விஜய் சீமான் அவர்கள் விஜயை என்ன விமர்சனம் பண்றாரோ, இந்த விஜயினுடைய ரஜினிக்கு அவர் மேல ரஜினி மேல சீமான் வச்ச விமர்சனத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் விஜய் மேல வச்சதுக்கும் பாத்தீங்கன்னா ரஜினி மேல வச்ச விமர்சனத்துல அஞ்சு சதவீதம் கூட இன்னும் விஜய் மேல அவர் வைக்கல. ரஜினிகாந்தை அந்த அளவுக்கு வந்து யாருமே அந்த காலகட்டத்துல வந்து அவ்வளோ அசிங்கமாவோ இல்லை அவ்வளோ காட்டமாவோ யாருமே விமர்சிச்சதில்லை. அவர் ரஜினி எப்படி நல்லா நடிப்பாரா நடிக்க மாட்டாராங்கிறதுல அதுல மாற்று கருத்து இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா தனிப்பட்ட மனிதனா ரஜினியை வந்து யாருமே வந்து விமர்சிக்கிற அளவுக்கு இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவர் நல்ல மனிதரா தான் எல்லாத்துக்கும் பாரு. யாரை கேட்டீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில போய் கேட்டீங்கன்னா கூட முதல்ல அவரை பத்தி பேசும்போது நல்ல மனிதர்னு சொல்லிட்டு தான் நடிப்புக்கே வருவாங்க. அப்ப அந்த மாதிரி ரஜினிகாந்தே இவர் வந்து பயங்கரமான ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்தினார் சீமான் அவர்கள். அப்ப இன்னைக்கு வந்து அவரை போய் பார்க்கறதுங்கிறது வந்து, ஏன்னா நாலு வருஷமா அவரை சந்திக்கல ரஜினிகாந்த் எனக்கு தெரிஞ்சு. ஆனா அவர் என்ன சமூக வெளியில என்ன ஒரு பேச்சு இருக்குன்னா, அவருக்கு பிறந்த நாள் வரும்போதே அவரை போய் சந்திக்கிறதா இருந்துச்சு, ரஜினிகாந்தை பார்க்கலான் இருந்துச்சுன்னா அவர் அந்த பேட்டியில சொல்றாரு, ரொம்ப நாளா சந்திக்கணும்னு நினைச்சோம், நான் பார்க்குங்கும் போது அவர் இல்லை, அவர் பார்க்கணுங்கும் போது என்ன இல்லை, பட் இன்னைக்கு வந்து அமைஞ்சு வந்ததுங்கிறாரு. இதெல்லாம் பார்க்கறது, ஒருத்தரை ஒருத்தர் போய் பார்க்கறது, அன்பு செலுத்திக்கிறது, மரியாதை செலுத்திக்கிறதுலாம் ஒரு நாகரிகமான செயல்கள். இதெல்லாம் நம்ம ஊக்குவிக்கிறோம். நிறைய பேர் பண்ணணும் இந்த மாதிரி எல்லாருமே. இன்னும் சொல்ல போனா விஜய் கூட போய் ரஜினிகாந்தை போய் பார்த்துட்டு வரணும். ஏன்னா அவரும் இன்னைக்கு அரசியல்ல இருக்காருங்கும் போது ரஜினிகாந்தும் இன்னைக்கு வந்து ஒரு ஆகச்சிறந்த ஆளுமை தமிழ்நாட்டுல. அப்ப இதெல்லாம் போய் பாருங்க, தப்பு இல்லை. அப்போ இதுல என்ன பார்க்கப்படுதுன்னாக்கா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு அண்டர் கரண்ட் விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் இருந்ததை இன்னைக்கு இவர் விஜய் மேல எதிர்ப்பு கணை தொடுக்கறனால ரஜினிகாந்தை போய் பார்க்கும்போது ரஜினிகாந்தினுடைய அனு அனுப அவருடைய ஃபேன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த ரொம்ப அபிமானம் கொண்டவர்கள் ரஜினி மேல, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சீமான் பக்கம் வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல அவர் போய் பார்த்திருப்பார்.
எப்படி சார் அது? ரஜினியோட ஃபாலோவர்ஸ்ல பெரும் பகுதி வந்து ரைட் விங் ஃபாலோவர்ஸா தான் இருப்பாங்க. பாஜகவையோ அண்ணாமலையோ ஆதரிக்கிறவங்களா இருப்பாங்க. சீமான் போய் பார்த்ததும் அவர் பக்கம் திரும்பிடுவாங்களா?
இல்ல இல்ல ரஜினியினுடைய ரசிகர்கள் பூரா நீங்க ரைட் விங்ஸா இருப்பாங்க, நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
பெரும்பகுதி நான் சொல்றேன்.
இல்ல பெரும்பகுதி அது வந்து தவறான அணுகுமுறை. அது ரஜினிக்கு வந்து எல்லா மட்டத்திலையும் ரசிகர்கள் இருக்காங்க. இன்னைக்கு எப்படி வந்து விஜய்க்கு வந்து இப்ப இன்னும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்சு ரஜினி வந்து அத்தனை பாதையுமே விஜய் படிப்படியா அப்படியே கிராஸ் பண்ணி வர்றாரு. நீங்க ரஜினியினுடைய ட்ராக் எடுத்து பார்த்தோம், விஜயினுடைய ட்ராக்கையும் ரெண்டு பக்கம் போட்டீங்கன்னா பேரலல் தான், ஏகப்பட்ட சிமிலாரிட்டிஸ் இருக்கும். ஏதோ ஒன்னு ரெண்டு இடத்துல வேணா கொஞ்சம் சின்ன வித்தி அது கூட கண்டுபிடிக்கணும் கஷ்டம். மற்றபடி விஜய் போறது எல்லாமே வந்து ரஜினியினுடைய ட்ராக். ஒன்னே ஒண்ணுன்னா ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கல. இவர் வந்து அதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்து கடைசியில் அவங்க அப்பா ஆரம்பி ஆரம்பின்னு கப்பல் பண்ணும்போது கூட இல்ல அவர் வேணான்னு சொல்லி இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்ப ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய வித்தியாசம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான சிமிலாரிட்டிஸ். ஏன்னா ரஜினிகாந்த் வரும்போது சீமான் விமர்சிச்சதுக்கு காரணமே என்னன்னா, Rajini can cut across all the lines. எப்படி வந்து Vijay can cut across all the லைன்ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு ரஜினிகாந்தனுடைய ரசிகர்கள் எல்லா மட்டத்திலையும் இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவருக்கு வந்து வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் தான் ரசிகர்கள்ங்கிறது எனக்கு ஏற்புடையதில்லை. ஏன்னா நம்மளும் நிறைய இடத்துல பார்க்குறோம், ரஜினிகாந்த் நம்மளும் சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்கோம், அவரை ஃபாலோ பண்ணியிருக்கோம். அவருக்கு எல்லா மட்டத்திலையும் ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ஒரு வேதனையில தான் சீமான் வந்து ரொம்ப அதீதமா எதிர்த்தது ரஜினியை. ஏன்னா அவர் அப்பதான் சீமான் வளர்ந்துகிட்டு வர்றாரு. வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்க நேரத்தில் அப்பதான் இளைஞர்கள் வந்து சீமானை நோக்கி கொஞ்சம் வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எடுத்து கொஞ்ச நாள்ல வந்து அவருக்கு அந்த அளவுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. அவருக்கு மொமெண்டம் கெயின் ஆகும்போது தான் ரஜினி திடீர்னு இந்த மாதிரி நான் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே சீமானுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே புரியல. அந்த பதட்டத்துல கஜாமுஜான்னு விமர்சிச்சார்.
இல்ல அவ்வளோ பேசிட்டு இன்னைக்கு போய் அவர் பக்கத்துல நின்று நான் அவரோட பேசினேன்னு போட்டோ ரிலீஸ் பண்ணா வந்துருவாங்களா? ரெண்டுத்தையும் பார்க்க மாட்டாங்களா? அன்னைக்கு நடந்தது இப்போ நடந்தது.
இது இது என்ன சொல்றது, இது காலம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லுங்கிற மாதிரி எந்த எப்பேற்பட்ட காயங்களையும் காலத்துக்கு ஆற்றக்கூடிய சக்தி இருக்குதுங்க மாதிரி அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மறதிங்கிறது வந்து தேசிய வியாதின்பாங்க. அப்ப வந்து இது மறப்போம் மன்னிப்போம் தான், அதெல்லாம் தப்பு இல்லை. நீங்க வந்து அவர் போய் இப்ப அவர் வந்து ரஜினி மேல விமர்சனம் வச்சுட்டாரு, காட்டமா பேசினாருங்கிறதுக்காக அதை மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு அவருக்கு நீங்க அணுகணுங்கிற அவசியம் இல்லை. அது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில், ஏன்னா அவர் ஒரு கொள்கையை வச்சிருக்காரு, இவர் வந்தா நம்மளுடைய வாக்கு சிதறிச்சா என்ன பண்றதுங்கிற ஒரு பயம் பதட்டம். எப்படி இன்னைக்கு விஜய் மேல அந்த ஒரு பயம் பதட்டம் இருக்கோ அதே பதட்டம் அன்னைக்கு சீமானுக்கு ரஜினி மேல இருந்துச்சு. அப்போ அதனால பேசுறாரு. ரஜினி வந்து என்னைக்கு அரசியலுக்கு வரலன்னு சொன்னியோ சொன்னாரோ அடுத்த நாளே அவர் மீடியாவுக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்களையோ அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களையோ இல்ல அவங்களுடைய ஃபேனை வந்து ஏதாவது மன கஷ்டப்பட்ட மாதிரி நான் தெரிஞ்சோ தெரியாமலோ பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்கங்கன்னு பகிரங்கமா சீமான் சொல்றார். அப்ப சீமானுடைய அப்ரோச் நம்ம ஒரு தொடர்ந்து அவரை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பேசுறது வந்து அஞ்சாவது நாள் வந்து அவர் ரியலைஸ் பண்ணி மன்னிப்பும் கேட்பாரு, இல்ல இன்னைக்கு ஆதரிக்கிறவர் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு எதிர்க்கவும் செய்வார். அப்ப அந்தந்த நேரத்துல வந்து சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் போற போக்குல யதார்த்தமா அப்படியே பயணிக்கக்கூடிய ஒரு நபரா தான் நம்ம பாக்குறோம். எதையுமே ஒரு பெரிய திட்டமிட்டு இப்படிலாம் காய் நகர்த்தணுமாங்கிறதெல்லாம் அவர் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் நம்மளே சொல்றோம், ஒரு யுக்தியை கையில் எடுங்க, வெறும் கொள்கையோட மட்டும் நிக்காதீங்க நம்மளே சொல்றோம். அப்ப இது வந்து எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கொடுத்த ஒரு அறிவுரையின் பேர்ல கூட இவர் பார்த்துருக்கலாம். இங்க போய் பாருங்க, இந்த மாதிரி ஒரு இருக்கு, அங்க இப்படி போனீங்கன்னா ஒரு ஒரு நூறு பேர்ல ஒரு அஞ்சு பேர் வரட்டும் ஜெய், ஒரு அஞ்சு வாக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைச்சா கூட அது வந்து ஒரு ராஜதந்திரம் தானே இந்த காலத்துல எல்லாம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் போய் குடும்பத்துக்கு ஒரு ஓட்டம் அஞ்சு ஓட்டம்னாலும் ஓட்டுக்கு இவ்வளோன்னு போயிட்டு இருக்கிற காலத்துல இன்னைக்கு போய் ஒரு சந்திப்பிலே இன்னைக்கு ஒரு பெருவாரியான ஓட்டு வந்துச்சுன்னா அது சீமானுக்கு ஒரு சாதகம் தானே அது.
நீங்க அந்த ஆங்கிள் பாக்குறீங்க. ஆனா இப்போ ரஜினிகாந்த் அப்படிங்கிறவர் வந்து பாஜகவோட நெருக்கமா இருக்கிறவர், அவருக்கு ஆர் எஸ் எஸ் பின்புலம் இருக்குன்ற ஒரு விஷயம்லாம் பொது வெளியில பேசுறாங்க. இன்னைக்கு போய் இவர் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சங்கினா நண்பன் அர்த்தம் அப்படின்லாம் பேசுறாரு. அப்போ இவர் வந்து அந்த பிஜேபி அப்படிங்கிற முத்திரைக்குள்ள போக மாட்டாரா? இல்ல அது இவரையும் சொல்லுவாங்க பிஜேபி பி டீம்னு, அது இங்கதான்பா உண்மைதான்பா பாருங்க அங்க போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வராதா?
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு காலகட்டத்தில் என்னன்னா, இப்போ எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க இது வந்து திமுக தான், திமுக எதிர்ப்பு தான் அரசியல்னு. எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பதினாலுல இருந்தே திமுக இங்க கட்டமைச்ச அரசியல் என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக எதிர்ப்பெல்லாம் அரசியல் இல்லை. இன்னைக்கு ஒரே அரசியல் தமிழ்நாட்டுல இருக்கிறது பிஜேபி எதிர்ப்பு அரசியல். அப்போ விஜய் கூட அந்த மாநாட்டுல என்ன சொல்றாரு, நான் சொல்லும் போதே ஒருத்தன் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு வருவான் கலர் அடிக்கிறங்கிறதுக்காரு. அப்ப இன்னைக்கு யாராவது எந்த இடத்துலயாவது நீங்க திமுகவை எதிர்குரல் நீங்க எந்த திசையில இருந்து வேணா சொல்லுங்க, உடனே அவங்க மேல அடிக்கிற சாயம் என்னன்னா சங்கி. அப்போ இது வந்து இன்னைக்கு ஒரு ஏ டீமு பி டீம்ங்கிறதெல்லாம் இது வந்து ஒரு அற்பமான வாதம் என்னைய பொறுத்த வரைக்கும். ஒரு ஒரு தேர்தலில் இருக்கிறவங்க வந்து இந்த இவங்க வந்து இந்த டீமுக்கு பி டீம், இந்த டீமுக்கு ஏ டீம்னு சொல்றது வந்து ஒரு கையாலாகாதத்தனமா நான் பாக்குறேன். நீங்க கருத்தியெல்லாம் மோதுங்க, அவங்க எந்த டீமா இருந்தா என்ன, ஏ டீமா இருந்தா என்ன, பி டீமா இருந்தா என்ன. அப்ப இதே விமர்சனம் தானே இன்னைக்கு வந்து திமுக மேலையும் எல்லா கட்சியிலும் வச்சிட்டு இருக்காங்க. இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுடைய அந்த காசு லான்ச் பண்ணதுல இருந்து அவங்க அங்க அங்க மத்தியில இருக்கக்கூடிய அமைச்சர் இங்க கூப்பிட்டதுல இருந்து இவரு போய் அங்க முக்கால் மணி நேரம் வந்து சிஎம் கிட்ட போய் பேசினார் இல்லையா? அப்ப அதையெல்லாம் நம்ம எப்படி பாக்குறது? அப்ப சிஎம் போய் இவர் முக்கால் மணி நேரம் பார்த்தது வந்து அன்னைக்கு ஒரு மூணு ப்ராஜெக்டுக்காக போறாரு. முக்கால் மணி நேரத்துல அந்த மூணு ப்ராஜெக்டை ஸ்டாலின் தான் அங்க உட்கார்ந்து எடுத்து சொல்லியிருப்பாரா? எந்த மொழியில பேசியிருப்பாரு ஸ்டாலின் அவர்கிட்ட? அப்ப இதெல்லாம் வந்து அது புரிஞ்சுட்டு மோடி இதெல்லாம் என்ன ப்ராஜெக்ட்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்ரூவல் கிடைக்கக்கூடிய ப்ராஜெக்டா? டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்களா ஏற்கனவே இதெல்லாம் டிரான்சாக்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்களா? ஒரு representation from a state minister அவர் போய் இல்லைங்க எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ப்ராஜெக்ட் இருக்குது, இது ரொம்ப நாளா நாங்க கேட்டுட்டு இருக்கோம், நாங்க வந்து இது எங்களுக்கு பெரிய நிதிச்சுமையை ஏற்படுத்துது மாநிலத்துக்கு, அதனால உங்களுடைய உடனடியான நடவடிக்கை வேணும், எங்களுக்கு இதுல வந்து நீங்க அருள் கூர்ந்து எங்களுக்கு அமௌண்ட் வந்து நீங்க சாங்ஷன் பண்ணணுங்கிற இவ்வளவுதான். எவ்வளவு நேரம் ஆகும் இதை பேசுறதுக்கு? அப்போ முக்கால் மணி நேரம் பேசுனாங்கன்னா என்ன, இன்னைக்கு மெட்ரோல எந்த இடம்லாம் பில்லர் போட்டுட்டு இருக்கோம், எந்த இடத்துல எங்க கம்பி போட்டிருக்கிறோம், சிமெண்ட் போட்டிருக்கோம், எந்த கம்பி கட்டுற கதையெல்லாமே பேசியிருப்பாங்க? அதெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. அப்ப இந்த நிகழ்ச்சியை வச்சு இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு அண்ணா திமுக ஆகட்டும் எல்லா கட்சியுமே இன்னைக்கு வந்து திமுக வந்து பிஜேபியினுடைய பி டீம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்களா? அப்ப அதையும் நம்ம ஏத்துக்கலாமா?
அப்ப இந்த மாதிரி ஒரு யாராவது ஒருத்தர் வந்து திமுகவை எதிர்த்து பேசினாலோ இல்ல வந்து ஒரு ஒரு பிஜேபி கொண்டு வந்த ஒரு திட்டம் ஒரு நல்ல திட்டமா இருக்கானே கூட வச்சுக்கோங்களேன், அதை ஒருத்தர் ஆதரிச்சு பேசினாங்களோ அவங்க மேல சாயம் அடிக்கிறங்கிறது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலா இல்ல. அப்ப இவங்க இந்த காலத்துல சொல்லிட்டு இருக்க மாதிரி தமிழ்நாட்டினோட அரசியல்னாவே எப்பயுமே திமுக எதிர்ப்பு அரசியல் தான் பிரதானம்ங்கிறதெல்லாம் திமுகவே மூட்டை கட்டி வச்சிட்டாங்க. இன்னைக்கு திமுகவுக்கே இன்னைக்கு அரசியல் எப்படி ஓடுதுன்னா பிஜேபி எதிர்ப்பு தான். அப்ப அந்த பிஜேபி அந்த புலி வருது புலி வருது புலி வருது அதை தான் வந்து விஜய் அந்த மாநாட்டிலையும் சொல்றாரு. நீங்க வந்து மோடி மஸ்தான் வேலையை காமிச்சு காமிச்சு எங்கள்கிட்ட ஓட்டுவாங்க. அது மோடிக்கு சொன்ன வார்த்தை இல்லை. நீங்க மோடி வந்துட்டா என்ன பண்றது, மோடி வந்துட்டா என்ன பண்றது, பிஜேபி வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பாசிஸ்டம் பாசிசம்னு சொல்லி அவங்கள பூச்சாண்டி காமிச்சு காமிச்சு எங்க கிட்ட ஓட்டை வாங்கிட்டு நீங்க மட்டும் என்ன பண்றீங்க, பாசிசம் பண்ணாம பாயசமா பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க வந்தா செய்யறதை விட நீங்க மோசமா தானே செஞ்சுட்டு இருக்கீங்கிறத விஜயும் விமர்சனம் பண்றாரு. அப்போ இந்த இடத்துல வந்து யாருமே இன்னைக்கு வந்து ஒருத்தர் இவங்க வந்து திமுகவுக்கு பி டீமா இருப்பாங்களோ இல்ல வந்து பிஜேபிக்கு பி டீம், இதெல்லாம் வந்து ஒரு அற்பமான அரசியலா நான் பாக்குறேன். எனக்கு அந்தந்த கட்சி அந்தந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் செயல் திட்டங்கள் அவங்களுடைய நடவடிக்கைகள் மூலியமா தான் நம்ம எடப்படணும். இப்போ இப்போ உங்க பேர் ஜெயச்சந்திரன், இப்போ இன்னொருத்தரும் வந்து உங்களை ஜெயச்சந்திரன் கூப்பிடுறாரு, நான் உங்களை எப்படி கூப்பிட முடியும்? ஜெயச்சந்திரன் தானே கூப்பிட்டாகணும். அப்ப நீங்க கூப்பிடுற இன்னொருத்தர் கூப்பிடுற வார்த்தையை நானும் கூப்பிடுறனால நான் அவருக்கு பி டீம் ஆயிடுவேனா? அப்ப இதெல்லாம் வந்து மக்கள் ரொம்ப யதார்த்தமா பார்க்கணும் நம்ம. அப்ப இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து ரொம்ப சௌரியமா போச்சு, யாரா இருந்தாலும் பெயிண்ட் அடிச்சு விட்டுறது. அதை தான் விஜய் தெளிவா சொல்றாரு, எல்லாம் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு வருவாங்க பாருங்கன்னு அந்த மாநாட்டிலேயே சொல்றாரு. அப்ப இது வந்து ஒரு நாகரிகமான அரசியலா இல்லைன்னு நான் பாக்குறேன்.
விஜய் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவார்? விஜய்க்கு இந்த இந்த சினாரியோ எல்லாம் பாக்குறாரு. ரஜினியை அவர் சந்திக்கணும்னு நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேரும் பொதுவெளியில பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவரை முந்திக்கிட்டு சீமான் அங்க போய் நிக்கிறாரு அப்படின்னா விஜய் இதை எப்படி கவுண்டர் பண்ண போறாரு?
இல்ல விஜய் அதை யோசிக்கணும் அவங்க சைட்ல இருந்து. ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் வந்து ஒரு அரசியல்வாதி, இன்னைக்கு வந்து நடிகன் மட்டும் அல்ல. அப்ப இன்னைக்கு அரசியல்வாதின்னு நீங்க வரும்போது உங்களுக்கு, ஏன்னா அவருடைய அரசியல் இது வரைக்கும் நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த மாநாட்டிலேருந்து பண்றது பூராமே அவர் வந்து தேர்தல் சார்ந்த வெற்றி சார்ந்த அரசியல் தான். அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பாலிடிக்ஸ் அண்ட் டாக்டிக்கல் பாலிடிக்ஸ்குள்ளார தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்றாரு. அவரே என்ன சொல்றாரு, எந்த இடத்துலையும் நம்ம எந்த இடத்துலையும் போயிட்டு எதன் மூலியமாவும் நம்ம அடையாளப்பற்றக்கூடாது. ஏன்னா நம்ம அடையாளப்பட்டுட்டோம்னா இன்னொரு எதிர்ப்பு வாக்கு நமக்கு வராது. அப்ப அந்த வாக்கு வங்கி அரசியல்ல விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து விஜய் பார்க்கலான்னு இருந்தாரு, பாக்குறதுக்குள்ளார சீமான் போயிட்டாருங்கும் போது அப்ப நீங்க பந்திக்கு முந்திக்கணுங்கிற ஒரு பழமொழி இருக்கு. அப்ப விஜய் போய் பாக்குற வரைக்கும் சீமான் போய் பார்க்காம இருப்பாரா? அப்ப இதெல்லாம் தானே கூட இருக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, சார் இந்த மாதிரிலாம் எந்தெந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதுதானே கேமே. உங்களுக்கு பொலிட்டிக்கல் கேமே என்ன, நீங்க யாரும் பார்க்காததை நீங்க என்ன பாக்குறீங்க. சோ நீங்க இப்ப நான் பாக்குறதே நீங்களும் பாத்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் அதே தெரியுது எனக்கும் தெரியுதுங்கும் போது பெரிய வித்தியாசம் இல்லை. அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்ன, மத்தவங்க சிந்திக்க முடியாததை மத்ததை பார்க்காததை நீங்க பார்த்து அதுக்குண்டான நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கிறது அந்த ஸ்ட்ராட்டஜி. அப்போ இவங்க வந்து அதை கையாளணும். இவங்க விஜய் கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாசிட்டிவ் சைடில் தான் போய்கிட்டு இருக்கு. என்னுடைய அப்சர்வேஷன்ல ரொம்ப தெளிவாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. காயின்ஸை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த செஸ் போர்டில் நவுத்துற மாதிரி கிளியரா நவுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரஜினிகாந்தை போய் பார்த்தன உடனே என்னை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்துக்கு வந்து கோடான கோடி ரசிகர் இருக்காங்க, அத்தனை பேரும் சீமானுக்கு போயிடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அது பைத்தியக்காரத்தனம். ஏன்னா இன்னைக்கு வந்து ரஜினி மேல அபிமானம் இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க.
சீமானுடைய அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் கொடுக்காதுங்கிறத நம்ம பின்னாடி தான் பார்க்கணும். இதே தான் வந்து விக்கிரவாண்டியில இடைத்தேர்தலில் வந்து அதிமுக கிட்ட ஆதரவு கேட்டாங்க. எங்களுக்கு நீங்க எலெக்ஷன்ல நிக்கல, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அதிமுக வாக்காளர்களை பார்த்து அவர் அப்பீல் கொடுத்தாரு, நீங்க கொடுக்கல எங்களுக்காக போடுங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது ஒரு நல்ல அப்பீல் தான், நானும் அதை பாராட்டியிருந்தேன். அப்ப ஆனா அதுக்கு வந்து பலன் கிடைச்சதா விக்கிரவாண்டியில சீமானுக்குன்னு கேட்டா அதுக்கு கிடைக்கல. அப்போ வந்து அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகல. அப்ப இந்த மாதிரி சீமானுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா அவர் அங்க போய் பாக்குறாருங்க போது இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகுமா ஆகாதாங்கிறதெல்லாம், ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு தேதியில வந்து ரஜினி மேல அவர் சொன்னா உடனே தொண்ணூத்தாறுல இருந்துச்சு, ரஜினி கை காமிக்கிற பக்கம் பட்ட பட படன்னு அன்னைக்கு ஓட்டு சாத்துனாங்க. அன்னைக்கு ஜெயலலிதா திருப்பி வந்தாங்கன்னா ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுங்கிற குரல் ஒலிக்காத வீடுகளே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது ரஜினிகாந்தனுடைய குரல். அந்த குரல் ரஜினிகாந்தனுடைய குரலுக்கு, அப்பேற்பட்ட குரலுக்கு இன்னைக்கு அந்த பவர் இருக்கான்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கேள்விக்குறிதான். அதே மாதிரி ரஜினியினுடைய யதார்த்தமான தன்மை என்னன்னா, அவர் வந்து வெளிப்படையா வந்து ஆமா ஆமா சீமானுக்கு ஓட்டு போடுங்கலாம் சொல்ல மாட்டார், இல்ல விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டார். அவர் ரஜினியை நம்ம பார்த்த வகையில யாருக்கும் அந்த அளவுக்கு ஓப்பனாலாம் சொல்ல மாட்டார். இவங்க போய் ரஜினி கூட இணக்கமா இருக்கிற மாதிரி வேணா காமிச்சிக்கலாம். அவர் வந்து எந்த இடத்துலயும் ஒன் சைடா இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது அப்படி போறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லைங்கிறத தான் நான் பாக்குறேன்.
இந்த சந்திப்பு அப்படிங்கிறது இப்போ தமிழ்நாடு அரசியல் களத்துல எத்தகைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்? ஏதாவது இதுக்கான ஒரு ரியாக்ஷன் வேற கட்சிகள்ல இருந்து வரும்னு பாக்குறீங்களா? இப்போ பிஜேபி வந்து கொஞ்சம் ரஜினியை வந்து எப்படியாவது ஒரு வாய்ஸ் கொடுக்க வச்சிடணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டே இருப்பாங்க. இப்போ சீமான் அங்க போய் நிற்கும் போது அதனுடைய இம்பாக்ட் வேற எங்கேயாவது இருக்குமா?
இல்ல அந்த அளவுக்கு வந்து எனக்கு இது சீமான் ரஜினி மீட் பண்ணது வந்து தமிழகத்தினுடைய அரசியல்ல வந்து ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தணுங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒன் ஆஃப் the strategical மூவா அவங்க அட்வைசர் சொல்லியிருப்பாங்க, அது மூலியமா பார்த்துருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம மீடியால வந்து எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். இன்னும் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அடுத்த நியூஸ் வர வரைக்கும் இந்த இன்டர்வியூஸ் போகும். அதுக்கு மேல இது வந்து டிராவல் பண்றதுக்கு இதுல இந்த மீட்டிங்ல வந்து ஸ்டஃப் இல்லைங்கிறத தான் நான் பாக்குறேன். இது வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சிகள்கிட்ட வந்து அப்படியே வந்து ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி
இல்லை, இன்னைக்கு நைட்டு வந்து பேச போறாருன்னு நினைக்கிறேன் சீமான். ஒரு பொதுக்கூட்டம் இருக்கு, அதுலதான் ஓபன் பண்ணுவார் என்ன பேசியிருக்கேன் அப்படின்றது.
ம் இல்ல இதுல இன்னொன்னு என்னன்னாக்கா, இப்ப சீமான் வந்து கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி போய் பார்த்து பேசிட்டு வர்றதை பெரு பொது வெளியில சொல்லக்கூடாது. அது சொல்றதுதான் சீமானுக்கு மைனஸ் பாயிண்டாவே ஆகுது. ஒரு டைம் சொன்னாரு, மோடியா என்னை கூப்பிட்டு பேசினாரு, வரீங்களா பண்றீங்களான்னு. அப்ப அவர் இன்னைக்கு சீமான் மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களே என்னன்னா, இப்போ கூட சமீபமா ஏதோ ஒரு காமெடியா ஒரு இது போட்டிருந்தாங்க, யாரோ ஒருத்தர் தவறுனதுக்கு அப்புறம் கூட ஏ இது நல்ல வேளை இவரும் வந்து என்னை சார்ந்தவர் தான் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்துட போறாரு அப்படின்ட்டு. அப்ப இது வந்து சீமான் அது உண்மையால அவர் பொய் பேசுறாருங்கிற சொல்ல வரல. இந்த மாதிரி யாரு வந்து உங்களை நீங்க தனிமையில சந்திச்சு பேசக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் அடுத்தவர்களுடைய சம்மதம் இல்லாம இல்ல இரண்டாவது நபர் வந்து அவங்க பொதுவெளியில தெரி தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இவரை பார்த்தோம் இதை பேசணும்னு சொல்லி பொதுவெளியில வந்து தெரிவிக்கிறது வந்து நாகரிகம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி வந்து தான் சீமானும் இருப்பா இருக்கணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அப்ப இவர் போய் நாங்க என்ன பேசணும், ரஜினி கிட்ட இதெல்லாம் பேசணும், அவர் அதெல்லாம் சொன்னாருன்னா நீங்க உட்கார்ந்துருக்கனால பேசுறதுனால அவர் ஏதாவது ஒண்ணு கூட சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறவர் ரஜினி. ரஜினிக்கு இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட் இதுதான், பிளஸ் பாயிண்ட் இதுதான். யாருக்கிட்டையும் நம்ம கெட்டவனா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர், நல்ல தன்மை அது. ஆனா அது வந்து சில நேரத்துல வந்து பாதிப்பான தன்மையும் கூட. அப்போ இது வந்து நீங்க சீமான் அவர்கள் பேசியிருந்தா கூட அவருக்கு சப்போர்ட்டிவா தான் பேசியிருப்பார். சீமான் ஒருத்த கருத்தை சொல்லியிருந்தா கூட அந்த கருத்துக்கு எதிர்ப்பு எதிர்கருத்து வந்து ரஜினிகாந்த் கட்டாயமா தெரிவிச்சிருக்க மாட்டாரு. அதை வந்து நீங்க சொன்னீங்கனாலும் சரி, நீங்க போய் அவர்கிட்ட உட்கார்ந்து பேசுனீங்கனாலும் அதுதான் ரஜினியினுடைய தன்மை. ஏன்னா அவர் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, இப்ப ரஜினி எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம லெவலுக்கு கீழே வந்து பேசினாரியா மனுஷன் அப்படின்பாங்க. ஆனா ரஜினியுடைய தன்மை என்னன்னா, நீங்க அவரை போய் சந்திச்சீங்கன்னா தெரியும், அவர் உங்க லெவலுக்கு வரமாட்டாரு, உங்களை அவர் லெவலுக்கு தூக்கி வச்சு பேசுவார். இதுதான் ரஜினியுடைய ஆகச்சிறந்த தன்மை. புரியுதா நான் சொல்றது? மத்தவங்களாம் வந்து ஏ என் லெவலுக்கு இறங்கி வந்து பேசினாருப்பாங்க. இவர் அப்படி இல்லை, உங்க லெவலுக்கு நீங்க எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் எதிராளா இருக்கிறவர் அவர் லெவலுக்கு தூக்கி வச்சு உங்களைய பேசுவார். அப்படிப்பட்ட ரஜினி வந்து இன்னைக்கு சீமான் எந்த ஒரு கருத்து வச்சிருந்தாலும் போய் அவரை வந்து இல்ல இல்ல நீங்க சொல்றது இப்படி தப்புங்க அதை தப்புங்கெல்லாம் மறுப்பு பேசியிருக்க மாட்டார். அவர் எல்லாத்துக்கும் போல ஒரு வீடு தேடி வந்தவங்களை நாகரிகமா கவனிச்சு சந்தோஷமா பேசி போட்டோ எடுத்து எல்லாத்துக்குமே சிறப்பு செஞ்சு அனுபவி அனுப்பிச்சு வைக்கிறது தான் ரஜினியினுடைய தன்மை. ஸோ நம்ம வந்து அந்த அளவுக்கு தான் பார்க்கணும். இதை வந்து இன்னைக்கு ஸ்டேஜில் மீட்டிங்ல போய் சீமான் பேசுறாரு அப்படின்னா ரஜினியை அதை ரசிக்க மாட்டார். தனி ரூம்ல பேசுறத வந்து ஒரு பொதுவெளியில வந்து சீமான் அவர்கள் பேசினார்னா ரஜினியை அதை ரசிக்க மாட்டாரு, ரஜினி ரசிகர்களும் அதை ரசிக்க மாட்டாங்க. அது சீமானுக்கு வந்து அது பின்னடைவாக தான் ஆகும். சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது பொலிட்டிக்கலா பேசி, ஏன்னா அவர் சொல்றாரு ஆமா பொலிட்டிக்கலாவும் பேசியிருக்கோங்கிறார், அதெல்லாம் வந்து பொதுவெளிக்கு கொண்டு வந்தாருனாக்கா அவருக்கு வந்து அது நாகரிகமான ஒரு செயலா இருக்காதுங்கிறத நான் பாக்குறேன்.
நன்றி சார்.
நன்றி ஜெய். வணக்கம் ஜெய்.
நேற்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சீமான் சந்திச்சிருக்காரு. இது ஒரு ராஜதந்திரம்னு பார்க்கலாமா? சீமான் ராஜதந்திரமா அவர் மூவ் பண்ணிருக்காருன்னு சொல்லலாமா?
பாலிடிக்ஸ்ல ஒவ்வொரு மூவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளே தொடர்ந்து சீமான்ட்ட சீமான் அவர்களை நோக்கி சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, வெறும் கொள்கை கொள்கை கொள்கைன்னு மட்டும் நீங்க பேசுறது முக்கியம் இல்லை, கொள்கையோட யுக்தியும் உங்களுக்கு முக்கியம். நீங்க தேர்தல் சார்ந்த யுக்திகளையும் நீங்க முன்னெடுக்கணுங்கிறத நம்ம சொல்லிட்டே இருந்தோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து அவர் ரஜினிகாந்தை போய் சந்திச்சது ஒரு தேர்தல் யுக்தியாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். என்ன காரணம்னா, இன்னைக்கு ரஜினி வந்து ஒரு ஆடியோ லான்ச்ல வந்து காக்கா கதை சொன்னார். அந்த காக்கா கதை சொன்னதுலேருந்து விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் பயங்கரமான ஒரு சோசியல் மீடியா வார்த்தை போர்கள் வந்து நிறையா நடந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து ஒரு கலாநிதி மாறன் அவர்கள் கூட சூப்பர் ஸ்டார்னா யாரு, யாரு வந்து எப்ப வந்து சூப்பர் ஸ்டார்னு அவங்கள வந்து கிளைம் பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு வந்து கலாநிதி மாறனே ஓப்பனா ஒரு ஸ்டேஜில் நின்று அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு அந்த பிரச்சனை வந்து ஒரு பூதாகரமா முன்னெடுத்து போச்சு. அதுல இருந்தே வந்து ரஜினி ரசிகர்களும் விஜய் ரசிகர்களுக்கும் உள்ளார வந்து ஒரு டக் ஆஃப் வார் இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பட் அதுக்கப்புறம் வந்து விஜய் அவர்களும் வந்து ஒரு அப்பா உட்கார்ந்த சீட்ல நம்ம உட்காந்து பார்க்கணும்னு தோணல, அப்பா வாட்சை நம்ம கட்டி பார்க்கணும்னு தோணும்ல, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு வார்த்தையில பேசியும் அதை வந்து ப்ராப்ளத்தை வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணார், அதுல தப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இப்போ சமீபமா தமிழ்நாடு நாள் கொண்டாடப்பட்ட அந்த ஒன்னாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சீமானுடைய ஒரு எதிர்ப்பு அரசியல்ங்கிறது வந்து விஜயை நோக்கி திரும்பி இருக்கு. அதாவது இந்த கடந்த பதினைந்து ஆண்டு காலமா சீமானுடைய அரசியல் எதுவா இருந்துச்சுனாக்கா திமுகவினுடைய பலத்த எதிர்ப்பு. அதாவது அவர் வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்துன்னா கூட அதிமுகவையும் அவர் எதிர்க்கிறாருன்னா கூட ஒரு அதிதீவிர எதிர்ப்பு யாரை நோக்கி இருக்கும்னா திமுகவை நோக்கி தான் இருக்கும். அப்படிப்பட்ட சீமானையே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு மடைமாற்றம் பண்ணி அவருக்கு விஜய் தான் வந்து ஒரு எதிரிங்கிற மாதிரி கொண்டு போய் இன்னைக்கு களத்தை கட்டமைச்சு அப்போ வந்து இன்னைக்கு கடந்த ஒரு பதினைந்து நாட்களா சீமானுடைய ஒரு திமுகவினுடைய எதிர்ப்பு பேச்சுங்கிறத எந்த இடத்துலையுமே பெரிய அளவுக்கு நம்மளால பார்க்க முடியாம.